Tamil பேசும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம 1,00,000 சப்ஸ்கிரைபர்ஸ்க்கான ஸ்பெஷல் கிஃப்ட் என்னுடைய அம்மா கிட்ட இருந்து நமக்காக கிடைச்சிருக்கிறது என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மற்றவங்க எல்லாம் கேக் வெட்டுவாங்க, பட் நம்மளுடைய நார்மலான டிஷ் என்னவோ அதை வச்சு நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ வாழை இலையில் ஃபர்ஸ்ட் டிஷ் என்ன அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். இரண்டாவது பார்த்தீங்கன்னா 2 பொங்கல். ஸோ அந்த பொங்கல் பார்த்தீங்கன்னா யூடியூப் லோகோவோட 00 அப்படின்றது கொடுத்துருக்கோம். சாமி மற்றும் திணை சேர்த்து நாட்டு பனை வெல்லத்தில் செஞ்ச பொங்கல். 100 1000 அதுதான் வந்து கே. அதுக்கப்புறம் யூடியூப் லோகோ, நம்மளுடைய லோகோ. ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏறி வந்த படிகள், கடந்து வந்த பாதைகள் இங்கே தான் இருக்குது. இன்னும் நம்ம போக வேண்டிய பாதை போய்கிட்டே தான் இருக்குது. 1,00,000 சப்ஸ்கிரைபர்ஸ், இது எல்லாமே உங்களால் தான். இதை விட ஒரு அற்புதமான நாள் தமிழுக்கும் தமிழ் டெக்குக்கும் இன்னும் வரப்போகுது. கடந்து வந்த பாதையை கொஞ்சம் பார்க்கலாம். தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோன்றது உங்களுக்கு தெரியும். ஒரு சப்ஸ்கிரைபரில் ஆரம்பித்தோம், 10,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தோம். இப்போது 1,00,000 சப்ஸ்கிரைபர்ஸ். எஸ், 1,00,000 சப்ஸ்கிரைபர்ஸ் தமிழ் மொழியில் முதல் முறையாக ஒரு Tech சேனல். Tech வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலம் மற்றும் இந்தியை தவிர பிற மொழிகள்லையும் வந்து சக்ஸஸ் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி முதல் முறையாக இன்னொரு மொழி, அதாவது நம்முடைய தமிழ் மொழியில் நம்ம நிரூபிச்சிருக்கோம். ஸோ தமிழ் டெக்குக்கு முன்பாகவும் பின்பாகவும், அதாவது வந்து before Tamil tech, after Tamil tech அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் யூடியூப்பில் எத்தனை தமிழ் டெக் சேனல்ஸ் இருந்தது, இன்றைக்கி எத்தனை டெக் சேனல்ஸ் தமிழில் இருக்குது, எந்த மாதிரி அவங்கெல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்காங்க. அதற்கு முக்கியமான காரணம் நீங்கள், நான், நம்முடைய தமிழ் டெக் அப்படின்றத நம்ம பெருமையாக சொல்லிக்கலாம். டெக்னாலஜியில் இவ்வளோ விஷயம் இருக்குது அப்படின்றத தமிழ் தெரிந்த ஒவ்வொருவருக்கும் வந்து தெரிய வேண்டும். இதுதான் வந்து என்னுடைய ஒரே குறிக்கோள். ஸோ அந்த குறிக்கோளை வந்து நம்ம நோக்கி பயணித்து கொண்டே இருப்போம். இன்னும் வந்து நம்முடைய பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். என்னுடைய யூடியூபை சேர்ந்த ஒரு சில நண்பர்கள் இப்போ தமிழ் டெக்குக்காக எனக்காகவும் ஒரு சில வார்த்தைகள் வந்து நம்முடைய சேனலை பற்றி வந்து கூற போகிறாங்க. ஸோ அவர்களுடைய வீடியோவை ஒரு collab ஆக வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் பாருங்கள். அவர்களுடைய சேனலோட லிங்க் எல்லாம் எனக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ எனக்கு ஒரு யூடியூப் வாயிலாக, ஃபேஸ்புக் வாயிலாக, ஒரு இன்டர்நெட் வாயிலாக கிடைத்த மிகப்பெரிய வந்து சொந்தத்தில் நீங்களும் ஒரு பங்கு, அவர்களும் ஒரு பங்கு. ஸோ அவர்கள் யார் யார் என்னென்ன அப்படின்றத இப்போ பார்க்கலாம்.
வணக்கம். 1,00,000 சப்ஸ்கிரைபர்ன்றது அவ்வளவு சாதாரணமான விஷயமே கிடையாது. இன்னும் கொஞ்ச நாட்கள்ல இது வந்து 2 மடங்கு, 3 மடங்கு, 4 மடங்கு ஆகி பல லட்சம் சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகி 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸை கண்டிப்பா நீங்க தொடரும். அண்ட் உங்களுக்கு போட்டியா நாங்களும் வந்துகிட்டே இருப்போம்.
மேலும் மேலும் அடுத்தடுத்து நிறைய வீடியோ சீக்கிரமா 2 lakhs 3 lakhs கொடுக்கணும்னு ஒரு மிகப்பெரிய ஒரு யூடியூப் சேனலா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
அண்ட் தமிழ்ல டெக்னாலஜியை வச்சு ஒரு சேனல் பண்றது அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது. ஏன்னா இங்க இப்பதான் கலாய் வீடியோஸ் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க, அடுத்த வீடியோஸ் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. டெக்னாலஜிக்குன்னு தனி ஸ்பேஸ் இல்லாம இருந்த அந்த ஸ்பேஸை நிரப்புறதுக்கு வந்திருக்க Tamil, hats off to you. தொடர்ந்து ஒர்க் பண்ணுங்க, இன்னும் பெரிய பெரிய சக்சஸ்லாம் வரட்டும். Thank you.
Thank you.
வணக்கம் Tamil Tech, நீங்க 1,00,000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆனதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நல்ல நல்ல வீடியோஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து இதே மாதிரி நல்ல வீடியோஸாக பண்ணுங்க. நீங்க மென்மேலும் வளர எங்களோட வாழ்த்துக்கள் எப்பவுமே இருக்கு, ஆதரவு எப்பவுமே இருக்கோ, நாங்க இருக்கோம்.
நாங்க இருக்கோம்.
தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். இது அவர் ஸ்டைல், நம்ம ஸ்டைலில் பேசலாம். என் பேர் சந்தோஷ், நான் EReviews சேனல்லேருந்து பேசுகிறேன். First of all, a big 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 congratulations to Tamil Tech on reaching 1 lakh subscribers. இந்த சின்ன டைம் ஃப்ரேமில் 1 lakh subscribers gain பண்ணுறது ஒரு சின்ன விஷயமே இல்லை. அதுக்கு ரெண்டு மெயின் காரணம் வந்து, ஒன்று தமிழ் செல்வன் போட்டிருக்கிற ஹார்ட் ஒர்க், அவர் பண்ணியிருக்கிற சாக்ரிஃபைசஸ் அண்ட் அவர் போட்டிருக்கிற ஹார்ட் ஒர்க் வந்து சும்மா வேறு லெவலுன்னு சொல்லலாம். இன்னொன்று, நீங்கள் வியூ பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணனால தான் நம்ம பாஷையில் இருக்கிற ஒரு Tech சேனல் வந்து இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள், இன்னும் என்கரேஜ் பண்ணுங்கள். நம்ம ஒன்றா சேர்ந்து நம்ம Tamil Tech வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம். நன்றி.
Vanakkam and hello my friends, my name is Saurabh Nahar and I'm from a YouTube channel called as AllAboutTechnologies. I would like to congratulate my buddy Tamil for surpassing 1 lakh subscribers on his YouTube channel, which is a great deal, and that's all possible because of you guys and because of all your support. And not just that, he has also really worked hard. So a big thumbs up for that, and I just hope that you will keep on supporting him like this. So keep on supporting him like this. And also I would like to say that I would love to meet you guys because I'm a big, big fan of South Indian food, and I would surely love to meet you all.
Hey, welcome friends, this is Sai Hari Krishnan here, and I run a tech YouTube channel called Greek Tech. And I'm very happy to learn the fact that Tamil Tech has surpassed 1 lakh subscribers, and all thanks to you, the viewers and the subscribers who watch the videos regularly. And even I watch many of the videos of Tamil Tech, and this is the only tech channel on YouTube which gives us cool, informative tech news and tech videos in Tamil for our Tamil subscribers and Tamil people. So I wish more and more success to Tamil Tech in future. So as this is Sai Krishnan signing off.
வணக்கம். Tamil Tech YouTube channel. இன்றைக்கி தமிழில் இருக்க வெகு சில நம்பக்கூடிய சேனல்களில் தமிழ் டெக்கும் ஒன்று. டெக்னாலஜி சம்மந்தமாக எல்லா விஷயங்களையும் போடுறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து அவங்க 1,00,000 சப்ஸ்கிரைபர்ஸை எட்டியிருக்காங்க. ஸோ அதுக்கு என்னோடய நண்பர் தமிழுக்கும் அவருடைய பார்வையாளர்களுக்கும் என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
Vanakkam Tamil Tech fans, it's Suraj from TechDevoted, and I want to take a moment to congratulate TamS as well as the entire Tamil Tech family for surpassing 1 lakh subscribers on YouTube. It's absolutely huge.
I don't understand Tamil, but I do check out Tamil Tech every now and then just to see how things are going. And honestly, being a content creator myself, it's extremely inspiring to see TamS grow. The uploads, the consistency, it's just really well done, very well executed by TamS. And congrats again, and good luck with the future endeavors.
So vanakkam, many many congratulations to TamS from Tamil Tech. I'm really happy that you have reached 100,000 subscribers. So a big, big congratulations from me and my viewers. I hope you reach 1 million subscribers the way you reached 100,000 subscribers. So all the best. We will always love you. We will always support you and hope you take this Tamil Tech way ahead. And I also hope that it should come in the top trending tech list of 2017 in YouTube.
வணக்கம் Tamil Tech நண்பர்களே, this is TechShan. TAMIL TECHOfficial, 1 lakh subscribers, very big achievement. Congratulations teams. Tamil இன்னும் நிறைய இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் பண்ணுங்க. கம்யூனிட்டி சப்போர்ட் உங்களுக்கு எப்பவுமே இருக்கு. A big congratulations, all the best, keep rocking.
Vanakkam, I'm Akhil from TechSome TV. You guys might be knowing already by watching me in all the top game series which I have been doing with TamS. TamS is really, really doing amazing. I am definitely very, very happy for TamS that he has reached a mark of 100K. I am really, really, really waiting for the silver play button. All the very best, TamS, and we will keep rocking with the series which we have been working on. And you guys make sure that you keep loving this guy. Take care.
Hey, welcome guys, this is Ralph from TrueTech, and I congratulate my buddy TamS for reaching 100K subscribers on Tamil Tech, which is a huge number and I'm so happy for him. Keep uploading the amazing content you create. I hope to see you at 1 million soon.
Vanakkam consumers, it's me Prasad Vedparekh, your Indian consumer, today here on Tamil Tech. On this occasion of Tamil Tech hitting 1 lakh plus subscribers, I and the entire Indian consumer family would like to congratulate TamS for achieving this milestone. TamS, your hard work, dedication, honesty and consistency has paid off. Just like you have done in the past, keep upgrading, keep helping people, keep making great content, and the force will always be with you. Take care, TamS. Bye.
Vanakkam Tamil Tech fans, this is Jaideep from Your Tech Today, and I would like to take this opportunity to congratulate TamS from Tamil Tech. He has reached the amazing mark of 1 lakh subscribers, which is a huge thing, and he has done it in a very short period of time also. So it's a very happy occasion for him, and I would like to congratulate him and give him all my best wishes for the future, and may his channel grow even more. Congratulations, TamS.
Hey guys, vanakkam to all the viewers out there of Tamil Tech, and this is me Rishi21007, also known as Rishi K, congratulating my buddy TamS for crossing the 1 lakh subscriber mark on his channel, that is Tamil Tech. Yes, you have met me around 1.5 years back, and you have been really working hard on your both the channels, that is Tamil Tech as well as TamS How Is It. So huge congratulations from Me, that is Rishi21007 and the IndianUnlocks. I hope you achieve the next goal really soon. So that was it for me, signing off.
So எத்தனை பேர் நம்ம வீடு எத்தனை பிரியங்கள் இருக்குது அப்படின்றது உங்களுக்கே இப்போ தெரிஞ்சிருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் Tamil Tech இன்னும் வந்து பல நல்ல நண்பர்களை வந்து சேர்த்து கொண்டே போகும். வியூவர்ஸ் வாயிலாகவும் சப்ஸ்கிரைபர் வாயிலாகவும் மட்டும் இல்லாமல் இன்னும் நம்மால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு சில நல்லவர்களே வந்து இந்த உலகில் மிஞ்சிருக்காங்க. ஸோ அவர்கள் எல்லாரையுமே வந்து ஒன்றா இணைத்து இன்னும் ஒரு சில நல்ல விஷயங்களை வந்து நம்மால் இயன்ற வரை வந்து செய்து கொண்டே இருக்கலாம். ஸோ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் வந்து இதே போல் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் என்னென்ன நல்ல விஷயங்கள் செய்ய முடியுதோ எல்லாத்தையுமே செய்யுங்க. நல்லவர்களுக்கு எப்போவுமே உங்களுடைய சப்போர்ட்டை வந்து மறக்காமல் கொடுத்துட்டே இருங்க. டெக்னாலஜி சைடாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்திலும் இருக்கட்டும், நல்லவர்களுக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் அவர்களுக்கு மட்டும் இல்லை, அனைவருக்குமே வந்து உபயோகமாகும். இதை நினைவில் கொள்ளுங்கள். ஸோ இது மட்டும் இல்லாமல் தமிழ் டெக்கில் இன்னும் பல வீடியோஸ் வந்து நம்ம வந்துட்டே இருப்போம். ஃபேஸ்புக், ட்விட்டர், நம்முடைய அஃபிஷியல் வெப்சைட் எல்லாத்தையுமே வந்து இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் நீங்கள் வந்து பார்த்துட்டே இருக்கலாம். ஸோ இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் வீடியோ உங்களுக்கு காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த லைவ் செஷனையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னும் அற்புதமான வீடியோக்கள் தமிழ் டெக்கில் வந்துட்டே இருக்கும். ஒவ்வொரு விதமாக நம்ம வந்து தமிழ் டெக்கை டெவலப் பண்ணிட்டே இருப்போம். தமிழ் டெக்குடைய வீடியோவை பார்க்குறவங்களுக்கு, ஷேர் பண்ணுறவங்களுக்கு, லைக் பண்ணுறவங்களுக்கு, ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில், வெப்சைட்டில் ஃபீட்பேக்ஸ் கொடுக்குறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய நன்றிகள். ஸோ தமிழ் மொழியில் மட்டும் இல்லாமல் இன்னும் மற்ற மொழியிலையும் நம்மை பார்த்து வந்து நிறைய சேனல்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ அதற்கு ஒரு முன்னுதாரணமாக நம்முடைய தமிழ் டெக்கை வந்து நம்ம கொண்டு போயிட்டே இருப்போம். Tamil Tech அப்படின்ற பெயரை மறக்கவே மறக்காதீங்க. நம்ம இன்னும் இல்லை, இது போல் இன்னும் பல விஷயங்களை வந்து செய்ய போகிறோம். ஸோ தமிழ் டெக்குக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி, நன்றி, நன்றி. ஸோ உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க டெக்னாலஜி.